பிரெஞ்சு மொழியில ஒரு சொல்லின் இறுதியில் மெய்யெழுத்துக்கள், அதாவது consonne வந்தால் அவை உச்சரிக்கப்பட மாட்டாது, ஆனால் விதிவிலக்காக உச்சரிக்கப்படும். எடுத்துக்காட்டுக்கு நான் போன வகுப்பில் droit சொன்னான். D R O I T, droit. இங்க தே அமைதியாக இருக்குது, தே உச்சரிக்கப்படல. அதே போல துவா, தே ஓ இ ஜே தே, துவா விரல். இங்க ஜேயும் தேயும் உச்சரிக்கப்படல. துவா அண்டு தே ஓ இ என்ற சத்தம் தான் இருக்குது. இதே நாங்கள் துவாவை தேய அழுத்தமாக உச்சரிக்க வேணும் என்று சொன்னால் இது வேறு ஒரு சொல். தே ஏர் ஓ இ தே எ என்றால் துவாத் என்று வரும்.